வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒரு வருடம் பூர்த்தியடைந்தும் நாடு அபிவிருத்தி அடையவில்லை சாடும் மஹிந்த. கோட்டபாய அமைச்சின் ஆளுநரின் கட்டடத்தை இடிக்க உத்தரவு. சசீந்திர ராஜபக்சவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வீடொன்றுக்குள் இரண்டு சடலங்கள் மீட்பு, மற்றுமொருவர் மர்மமான முறையில் மரணம். ஆளும் கட்சி அமைச்சரின் பொய்யான சொத்து விவரம் அம்பலமாகும் உண்மை. அனுரவின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட முக்கிய சம்பவங்கள் அம்பலப்படுத்தும் எம்பி. முல்லைத்தீவு கடற்பகுதியில் அதிகரிக்கும் ரோந்து நடவடிக்கை, கடற்படைக்கு பணிப்புரை. தேரரின் கணக்கிலிருந்து மாயமான மில்லியன் கணக்கான பணம், அதிரடியாக கைதான நால்வர். வீதியை கடக்க முற்பட்ட ஆங்கில ஆசிரியருக்கு நேர்ந்த துயரம். போதைப் பொருளுடன் சிக்கிய லொரியில் நவீன துப்பாக்கிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் நிறைவடைந்துள்ள போதிலும் நாட்டு மக்கள் உணரக்கூடிய வகையில் அபிவிருத்தி பணிகள் எதுவும் இடம்பெறவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்த நாளை முன்னிட்டு களுத்துறையில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மஹிந்த இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராமவில் அமைந்துள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து அண்மையில் தங்காலைக்கு சென்றார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். மஹிந்தவைக்கான அவரது ஆதரவாளர்கள் பயாகலையில் உள்ள ரோஹித அபேகுணவர்த்தனவின் வீட்டில் கூடியிருந்தமையை காணக்கூடியதாக இருந்ததாக தென்னிலை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிகழ்வில் நாமல் ராஜபக்சவே இந்த நாட்டின் எதிர்கால தலைவர் என்ற வகையில் அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்றும் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் மஹிபால ஹேரத் தனது அதிகாரங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி பெரமியன்குளம் வனப்பகுதி அமைத்துள்ள ஹோட்டல் மற்றும் 60 பேர்சர்ஸ் காணியில் அமைந்துள்ள கட்டடம் என்பவற்றை ஒரு மாதத்திற்குள் அகற்றுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த ஹோட்டல் மற்றும் கட்டடம் என்பவை மஹிபால ஹேரத்தனது மனைவியின் பெயரில் அமைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. முன்னாள் ஆளுநரின் மனைவிக்கு கடிதம் ஊடாக நுவரகம் பலாத்து பிரதேச செயலாளர் சுதர்சன திசாநாயக்க இதனை அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்க கொள்கை முடிவாக அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதியில் எல்லை நிர்ணயத்தை நீர்ப்பாசன திணைக்களம் தற்போது தொடங்கியுள்ளது. பெரமியன்குளம் வனப்பகுதியை எல்லை நிர்ணயம் செய்யும் போது எந்தவொரு சட்ட ஆவணங்களும் இல்லாமல் வனப்பகுதிக்குள் சட்டவிரோதமாக ஹோட்டல் கட்டப்பட்டமை கண்டறியப்பட்ட நிலையில் அதை இடிக்குமாறு முன்னாள் ஆளுநரின் மனைவிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சுதர்சன திசாநாயக்க கூறியுள்ளார். தற்பொழுது பெரமியன்குளம் வனப்பகுதியில் அனைத்து அளவீட்டு பணிகளும் நிறைவடைந்துள்ளதுடன் எல்லை கற்கள் பதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
குறித்த உத்தரவானது இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்வரும் 30ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க ஏஸ் போதரகம உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2020 ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நடந்த போராட்டத்தின் போது சசீந்திர ராஜபக்சவுக்கு சொந்தமாக கூறப்படும் இலங்கை மகாவலி பிரதேசத்துக்கு சொந்தமான கிரி இப்பென்வெவ செவனகலவில் உள்ள காணியொன்றில் அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டிடம் உள்ளிட்ட சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன. அந்த சொத்துக்கான இழப்பீடு நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அதனை மீறி இழப்பீட்டுக்கான அலுவலகத்தில் சில அதிகாரிகளுக்கு தனது அதிகாரத்தை பயன்படுத்தி அழுத்தம் கொடுத்து இழப்பீட்டை செலுத்துமாறு பலவந்தப்படுத்தியுள்ளதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்போது 88 லட்சம் இழப்பீடாக பெற்றதனூடாக ஊழல் என்ற குற்றத்தை செய்தமை மற்றும் மகாபலி அதிகார சபைக்கு சொந்தமான சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியமை ஊடாக பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சந்தேகத்தின் பெயரில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சசீந்திர ராஜபக்சவின் பிணை கோரிக்கையை நிராகரித்து தொடர்ந்து விளக்கமறியல் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
தங்காலை சீனிமோதர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த வீட்டில் 2 சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
விசாரணையின் போது வீட்டிற்குள் அருகிலுள்ள ஒரு லொரியில் ஐஸ் போதைப் பொருள் அடங்கிய 10 பக்கெட்டுகளையும் கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டில் இருந்த மற்றொரு நபர் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் அங்கு உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அரச தடயவியல் நிபுணர் பிரேத பரிசோதனை நடாத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தனது சொத்து தொடர்பில் ஆளும் கட்சி அமைச்சர் ஒருவர் பொய் கூறியிருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார்.
யாப்பசீவ தொகுதியில் மாலிய பிரிவில் சர்வஜன சபைக்கு அமைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நானும் கோட்டை பகுதியில் வசிக்கின்றேன். கோவிட் காலத்தில் எனது நிலத்துக்கு அருகில் சிறிய நிலத்தை வாங்கினேன். அந்த நிலத்தின் ஒரு பேஜ் 4 மில்லியன் ரூபாய் ஆகும். அந்த நிலத்துக்கு அருகாமையில் உள்ள ஒரு நிலத்தை தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் வாங்கியுள்ளார். அவர் அதன் விலை ஒரு பேஜுக்கு 3 லட்சம் என அறிக்கைப்படுத்தியுள்ளார். இந்த பொய்யான அறிக்கையை வைத்து அவரை சிறைக்கு அனுப்ப முடியும். ஊழலுக்கு எதிராக உண்மையாக போராடக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் நாட்டுக்கு தேவை. சர்வஜன அதிகாரமே இந்த இயக்கமாகும் என தெரிவித்துள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலத்திற்குள்ளாக திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய பதவிகளுக்கு அவர் நியமித்த பெருமளவானோர் பதவி விலகல் செய்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டே அவர் மேற்கண்டவாறு கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவியேற்று ஒரு வருட காலத்துக்கு அவரால் நியமிக்கப்பட்ட நிறுவன தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர்கள் 23 பேர் பதவி விலகியுள்ளனர். ஜனாதிபதி மற்றும் இந்த அரசின் செயற்பாடுகள் மீதான அதிருப்தியை இது காட்டுவதாக முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரசின் நடவடிக்கை மீது அதிருப்தி கொண்டே அவர்களை ஆதரித்தவர்கள் பிரிந்து செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கடற்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுப்பதற்காக ரோந்து நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கடற்படையினரிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளருக்கும் கடற்படையினருக்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் பணிப்பின் பெயரில் கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோலித கமல் ஜினதாச மற்றும் முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் சுகாதரன் ஆகியோர் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்தனர். மீனவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்ததுடன் அவர்களின் கோரிக்கைகளும் உள்வாங்கப்பட்டன. இதனையடுத்து முல்லைத்தீவு கோட்டபாய கடற்படை தளத்திற்கு விஜயம் செய்து சட்டவிரோத மீன்பிடியை கட்டுப்படுத்த கடற்படை ரோந்து நடவடிக்கையை அதிகரிக்குமாறு வலியுறுத்தினர். பின்னர் புல்மோட்டை கடற்படை தளத்திற்கு சென்று அங்குள்ள கடற்படை அதிகாரிகள் மற்றும் கரையோர பாதுகாப்பு அதிகாரிகளுடனும் கலந்துரையாடி உடன் அமுலுக்கு வரும் வகையில் முகத்துவார வாயில் சோதனை நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இச்சந்திப்புகளில் அமைச்சரும் பிரத்யேக செயலாளரும் பங்கேற்றிருந்தார்.
பாணந்துறையில் உள்ள ஒரு பிரபலமான விகாரையொன்றின் விகாராதிபதியான தேரர் ஒருவருடைய வங்கி கணக்கிலிருந்து ரூபா 28 மில்லியனுக்கும் அதிகமான தொகை மோசடி செய்யப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பாக 4 சந்தேக நபர்களை பாணந்துறை பிரிவு சிறப்பு குற்றப்புலனாய்வு பிரிவு கைது செய்துள்ளது. கம்பகா, ஜாஎல, மினுவங்கொட மற்றும் ஏகல ஆகிய இடங்களைச் சேர்ந்த 33, 34, 45 மற்றும் 46 வயதுடைய 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தேர்தல் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விரிவான விசாரணைக்கு பிறகு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாணந்துறையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் தேரர் பராமரித்து வந்த கணக்கிலிருந்தே இவ்வாறு பண மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர்.
வீதியை கடக்க முற்பட்ட ஆங்கில ஆசிரியரை மணல் ஏற்றி வந்த டிப்பர் மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளார்.
தம்புள்ளை திருகோணமலை பிரதான சாலையில் நேற்று 21ஆம் தேதி பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தம்புள்ளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர் வீதியை கடக்க முற்பட்ட போது டிப்பர் வாகனத்தின் பின்புற சக்கரத்தில் மோதியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் தம்புள்ளை சனச மாவட்டத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய பள்ளி ஆசிரியரும் தம்புள்ளை தொடக்க பள்ளியில் பணிபுரிந்து வந்த 2 குழந்தைகளின் தந்தையுமான சரத் ஜெயந்த ருவான் பண்டார என்பவரே ஆவார். மணல் ஏற்றி சென்ற டிப்பர் மற்றும் அதன் ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று பிரேத பரிசோதனை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தம்புள்ளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
தங்காலை பகுதியில் சுமார் 200 கிலோ ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற போது சுற்றி வளைக்கப்பட்ட லொரியில் இருந்து 4 நவீன துப்பாக்கிகளை போலீசார் மீட்டுள்ளனர்.
இன்று காலை குறித்த லோரியை சோதனை செய்த போலீசாரினால் இந்த போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஒரு வருடம் பூர்த்தியடைந்தும் நாடு அபிவிருத்தி அடையவில்லை சாடும் மஹிந்த. கோட்டபாய அமைச்சின் ஆளுநரின் கட்டடத்தை இடிக்க உத்தரவு. சசீந்திர ராஜபக்சவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. வீடொன்றுக்குள் 2 சடலங்கள் மீட்பு, மற்றுமொருவர் மர்மமான முறையில் மரணம். ஆளும் கட்சி அமைச்சரின் பொய்யான சொத்து விவரம் அம்பலமாகும் உண்மை. அனுரவின் ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட முக்கிய சம்பவங்கள் அம்பலப்படுத்தும் எம்பி. முல்லைத்தீவு கடற்பகுதியில் அதிகரிக்கும் ரோந்து நடவடிக்கை, கடற்படைக்கு பணிப்புரை. தேரரின் கணக்கிலிருந்து மாயமான மில்லியன் கணக்கான பணம், அதிரடியாக கைதான நால்வர். வீதியை கடக்க முற்பட்ட ஆங்கில ஆசிரியருக்கு நேர்ந்த துயரம். போதைப் பொருளுடன் சிக்கிய லொரியில் நவீன துப்பாக்கிகள்.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்று நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.